அஸ்ஸலாமு அலைக்கும். ஹலோ ஆல். இன்றைக்கி நம்ம ஆட்டுக்கால் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஸ்டவ்வில் ஒரு குக்கர் சூடு பண்ணிக்கோங்க. அதில் மஞ்சத்தூள் உப்பு போட்டு கழுவி க்ளீன் பண்ண ஆட்டுக்கால் எடுத்து உள்ளே சேர்த்துக்கோங்க. இது கூட தேவையான அளவு உப்பு, 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு, ஒரு கை நிறைய புதினா, 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில், 2லேருந்து 2.5 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ குக்கரை க்ளோஸ் பண்ணி இதை ஒரு 3/4 மணி நேரம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் 10 பாதாம் தோலெல்லாம் நீக்கிட்டு சேர்த்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கசகசாவை ஒரு 10 நிமிஷம் முன்னாடி தண்ணியில் போட்டு எடுத்துருக்கேன். இதையும் உள்ளே சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஸ்டவ்வில் ஒரு கடாய் சூடு பண்ணிக்கோங்க. அதில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஊற்றிக்கோங்க. இதில் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரியாணி இலை, 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இது கூட 2 வெங்காயத்தை தூளாக கட் பண்ணி அதையும் உள்ளே சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை எல்லாம் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் ஓரளவுக்கு கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் இது கூட 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்து இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. 2 தக்காளியை சின்னதாக கட் பண்ணி அதையும் உள்ளே சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு கை புதினா, 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. தக்காளி நல்லா சாஃப்டாக குக் ஆகிற வரைக்கும். இப்போ பாருங்கள், தக்காளி நல்லா சாஃப்டாக குக் ஆகிருக்கு. இப்போ நம்ம இதில் மசாலா எல்லாம் ஆட் பண்ணிடலாம். 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் ஒரு 2 நிமிஷம் மட்டும் எண்ணெயில் நல்லா வதக்கி விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இதில் வேக வச்ச ஆட்டுக்கால் எடுத்து உள்ளே சேர்த்துக்கோங்க. ஒரு கரண்டி வச்சு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இது நல்லா இப்போ ஒரு கொதி வரட்டும். பாருங்கள், இப்போ இது நல்லா வந்து கொதி வர்ற ஸ்டேஜில் இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்துருங்க. நம்ம ஆல்ரெடி ஆட்டுக்காலில் சேர்த்துருக்கோம், அதனால் பார்த்து சேர்த்துக்கோங்க. இது கூட நம்ம பாதாம் கசகசா பேஸ்ட் எடுத்து உள்ளே சேர்த்துருங்க. இது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு 5 நிமிஷம் இதை நல்லா கொதிக்க விட்டு எடுத்துக்கோங்க. பாருங்கள், இப்போ 5 நிமிஷத்தில் நல்லா இது கொதி வந்திருக்கு. இப்போ இது கூட தேவையான அளவு கொத்தமல்லி இலை, 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. இதை ஒரு 2 மினிட்ஸ் நல்லா கொதி வந்தோன்னே நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணி இப்போ நீங்கள் இதை சர்வ் பண்ணிடலாம். சூடாக 2 பரோட்டா எடுத்துக்கோங்க. நல்லா பிச்சு போட்டு இதுக்கு மேலே நம்ம ஆட்டுக்கால் பாயா ஊற்றி நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். நீங்கள் இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஆட்டுக்கால் பாருங்கள் எந்த அளவு குக்காகி வந்திருக்குன்னு. இப்போ இதை பரோட்டாவோடு சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.